தானானே தன்னனானே தானா தானா தன்னானனா தானா தனி தன்னனானே தானே தானே தானனா தமிழனோட வில்லு.
பசுமையும் பாரம்பரியம் காத்திடவே சேருங்கள் சேருங்கள் பிள்ளைகளே, நல்ல செய்தியை சொல்வோம் பூமியிலே.
மேற்கு தொடர்ச்சி மலை குடகில் உருவாகி.
தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களுடைய தலைமையிலான இந்த அரசில் அனைத்து துறைகளும் சிறப்பான முறையில் முடுக்கிவிடப்பட்டு அவை அனைத்தும் சிறந்த நிலையில் இன்றைக்கு செயல்படுகின்ற காரணத்தால் தமிழகம் இந்திய துணைக்கண்டத்தில் ஒரு முதன்மையான இடத்தை எட்டிப்பிடிக்கக்கூடிய அனைத்து தகுதிகளையும் பெற்ற மாநிலமாக விளங்கி வந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் பள்ளி கல்வித்துறையின் சார்பில் சீரிய பல திட்டங்கள் அறிவிக்கப்பட்டு அந்த திட்டங்களெல்லாம் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு கல்வி வளர்ச்சியில் முன்னணி மாநிலமாக தமிழகம் இன்றைக்கு உருவெடுத்திருக்கிறது. ஆக அப்படிப்பட்ட அந்த மாணவர், அதே போல இந்த கலை திருவிழா மாவட்ட அளவில் முடிவுற்று மாநில அளவில் போய் கலந்து கொள்ளக்கூடியவர்களுக்கு நிச்சயமாக நம்முடைய மாவட்டத்திலே சென்ற ஆண்டு கூட 4.5 லட்சம் ரூபாய் வரல நான் அறிவித்த பரிசுகள் வழங்கப்பட்டிருக்கிறது என்பதை நினைவூட்டினார்கள். இப்பொழுதும் அதை நான் குறிப்பிட்டு சொல்கிறேன். மாவட்ட அளவில் வெற்றி பெற்றதை கடந்து இனி மாநில அளவில் நடைபெறக்கூடிய அந்த போட்டிகளில் தனிநபர் போட்டிகளில் வெற்றி பெறக்கூடியவர்களுக்கு முதலிடத்தை பிடித்தீர்களேயானால் 30,000 ரூபாய் வழங்கப்படும் என்பதையும், அதே போல இரண்டாம் இடம் பிடிப்பவர்களுக்கு தனிநபர் போட்டிகளில் 20,000 ரூபாயும், மூன்றாம் இடத்தை பெறக்கூடியவர்களுக்கு 15,000 ரூபாயும் வழங்கி கௌரவிக்கப்படும். அதே போல குழு, இப்போ இந்த பரதநாட்டியம், தப்பாட்டம் இது எல்லாம் பண்ணுறவங்களுக்கு அவங்க குழுவாக இருக்கிற காரணத்தினால வெற்றி பெறுகின்ற முதல் 2, மூன்றாம் இடத்தை பிடிக்கின்ற குழுக்களுக்கு 50,000, அது மாதிரி 30,000, 20,000 என்று வழங்கப்படும் என்பதையும் நான் இந்த நேரத்தில் தெரிவித்து, மாணவ செல்வங்கள் தங்களிடத்தில் இருக்கக்கூடிய திறமைகளை இங்கே வெளிப்படுத்திய விதத்தை பார்த்தால், அதாவது இது மாவட்ட அளவில், அதாவது டிஸ்ட்ரிக்ட் ஸ்டாண்டர்டு என்று சொல்லுவதா அல்லது மாநில அளவிலான ஸ்டாண்டர்டு என்று சொல்லுவதா, எல்லாவற்றையும் கடந்து தேசிய அளவிலான, ஏன் தேசிய அளவில் கலந்து கொள்வதை விட உலகளவில் கலந்து கொள்ளக்கூடிய அளவிற்கான மாணவ செல்வங்களுக்கு அத்தனை தகுதிகளும் திறமைகளும் இருக்கிறது என்பதை நாம் உணர்ந்திருக்கிறோம் என்பதை சொல்லி, ஆக மாவட்ட அளவில் மட்டுமல்ல, மாநில அளவில் மட்டுமல்ல, அதையும் கடந்து தேசிய அளவில் உலகளவில் பல சாதனைகளை படைப்பதற்கு அருமை மாணவ செல்வங்களே முயற்சி செய்யுங்கள். முயன்றால் முடியாதது எதுவும் இல்லை என்கின்ற வகையில் போர்க்களத்தோடு புறப்படுக, சாதனைகளை படைத்திடுக. உங்களுக்கு உதவுவதற்கு எல்லா வகையிலும் மாண்புமிகு நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களுடைய தலைமையிலான இந்த அரசு தயாராக இருக்கிறது. அதற்கு உறுதுணையாக நம்முடைய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் இருக்கிறார்கள். உங்களுக்கு வழிகாட்டுவதற்கு, உங்களுக்கு உதவுவதற்கு என்ற அந்த தன்னம்பிக்கையோடு புறப்படுங்கள், சாதனைகளை படையுங்கள். வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக
ஆ, அவ்வளோ நச்சு எடுக்கிறீங்களா?
அடுத்ததாக கேலி சித்திர வரைதல் போட்டியில்
ஒரு பாப்பா தெரியலையே.
பலகுரல் பேச்சு.